கிறிஸ்தவர்கள் சாவுக்கு பயப்படாமல் இருக்கிறது மாத்திரமல்ல, சாவில் சந்தோஷமா இருந்தார்கள் என்று சாட்சி சொன்னார்கள்.
Yesterday I said there was a secret underground places um, in Rome where um, uh, the Roman soldiers, they themselves share. The Christians, not only they fear death, but even at the point of death, they are joyful.
Youth கேம்ப்ல இந்த ஒரு குரூப் ஆக்டிவிட்டியில ஜான் ஹாப்பர் என்கிறதான ஒரு மிஷினரி பற்றி ஒரு சாட்சி அங்கு உண்டு.
In the youth camp, uh, there was in the group activity, there is a group activity, and there is an article which says about John Harper, about a missionary.
There is அவர் டைட்டானிக் கப்பல்ல பயணம் செய்தார்.
And uh, he was a person who traveled in uh, Titanic.
டைட்டானிக் கப்பல் எல்லாம் பெரிய பணக்காரர்கள், முதல் பயணம் அது. இந்த அந்த டைட்டானிக் கப்பலை உண்டாக்குனவர்கள் சொன்னார்கள், even God cannot sink the ship, கடவுளால் கூட இந்த கப்பலை சேதப்படுத்த முடியாது.
And uh, that was the first voyage of the uh, Titanic ship, and uh, the people who constructed that uh, ship, they said, even God himself cannot destroy this ship because it was built in a very strong way.
அந்த பேரே தேவனுக்கு சவால். ஏனென்றால் கிரேக்க கட்டுக்கதையின்படி டைட்டன்ஸ் என்கிற ஒரு ஒரு கூட்டத்தார் இருந்தார்கள். அவர்கள் தேவனை சவால் விட்டவர்கள், தேவனை எதிர்த்தவர்கள். ஆகையால் டைட்டானிக் என்று சொன்னால் இதுவும் தேவனுக்கு சவால் என்றுதான் அர்த்தம்.
The very name of Titanic, it is in the folk tales of Greek, uh, that name, uh, there are people, uh, people called Titanians who always challenge God. So the very name Titanic is against God.
முதல் பயணத்தில் கப்பல் மூழ்கிவிட்டது.
Its born voyage, the first voyage, it sunk.
அப்போ கொஞ்சம் பேர் லைஃப் போட்ல தப்பிச்சு போனாங்க,
Some people, they escaped uh, via uh, lifeboats.
கொஞ்சம் பேருக்கு லைஃப் ஜாக்கெட் கொடுத்தார்கள்.
And for few others, they were given life jackets.
இந்த ஜான் ஹாப்பர் அவருடைய ஒன்பது வயசு மகளை ஒரு அந்நியனுடைய கையில லைஃப் போட்ல வச்சு, நீங்க என் பிள்ளைய வச்சுக்கோங்க, எப்போ பார்ப்பேன்னு தெரியல, நான் அப்புறம் பார்க்கிறேன்னு சொல்லி டாட்டா சொல்லிட்டு அவர் தண்ணிக்குள்ள இருந்துட்டார்.
And this John Harper, he handed over the nine-month baby to another person, and he said, uh, I will take care of her afterwards. I do not know when I will see it, but um, uh, I will come back. And he gave his life jacket to them.
கப்பல் சேதம் அடையும் போது எப்படி நம்ம தப்பிச்சு போலாம் தான் நம்ம யோசிப்போம். ஜான் ஹார்ப்பர் அப்படி யோசிக்கல.
When a ship is being in a terrible damage, we will always think that how we can escape. But this John Harper, he did not think it in that way.
அந்த ஐஸ் தண்ணியிலே ஹார்ட் நின்று விடும்.
In that freezing water, we will, uh, our heart will stop.
ஆனால் அதற்குள்ள இறங்கி அங்கே மூழ்கி கொன்ற கப்பல் சேதத்தில் மாட்டின அத்தனையோ பேர் போட் இல்லை, கடலுக்குள்ள இருக்கிறான், கொஞ்ச நேரத்துல சாக போறான். அவங்கள பார்த்து இவர் சுவிசேஷம் சொல்ல ஆரம்பிச்சார்.
And even in that freezing water, sea waters, and there's so many people, they do not have this life jacket or the boats, and looking unto them who are about to die, in the next moment, he shared the gospel of God.
அதாவது தீவிரமாக எனக்கும் கொஞ்ச நேரம் தான், உனக்கும் கொஞ்ச நேரம் தான், நீ இயேசு ஏற்றுக்கொண்டாயா, இப்போது ஏற்றுக்கொள், உனக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும் என்று தைரியமா.